வணக்கம். மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு பிறகு இந்தியா எவ்வாறு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது என்பது குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது மே மாதம் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசிய போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி திடீரென எழுந்து நாடாளுமன்றத்தில் அதை ஏன் நிறுத்தினீர்கள் என்று கேட்டிருக்கிறார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு இந்தியா அளித்த பதில் குறித்த மக்களவை சிறப்பு விவாதத்தின் போது அவர்களுடைய கருத்து பரிமாற்றம் நடந்திருக்கிறது. ராகுல் காந்தி தலையிடுவதற்கு முன்பு ராஜ்நாத் சிங் இந்தியில் கூறினார், இலக்குகளை தேர்வு செய்து கடுமையான பதிலடி கொடுக்க பாதுகாப்பு படைகளுக்கு முழு சுதந்திரத்தையும் நாங்கள் வழங்கியிருந்தோம் என்று ராகுல் காந்தி கூறியிருந்தார். மேலும் அவர் மே 10ஆம் தேதி காலை இந்தியா விமானப்படை அவர்களின் பல விமான தளங்களை அழித்ததற்கு பிறகு பாகிஸ்தான் தோல்வியை ஒப்புக்கொண்டது என்றும் விரோத போக்கை நிறுத்த முயன்றது என்றும் கூறியிருந்தார். இருப்பினும் அவர் இவ்வாறு கூறிக்கொண்டிருந்த பொழுது ராகுல் காந்தி குறுக்கிட்டு, அவர்கள் நமது டிஜிஎம்ஓவை அழைத்து, ஐயா தயவு செய்து இப்போது நிறுத்துங்கள், இது போதும், அதாவது ஐயா ராஜா அவர்களே, இந்த மிகப்பெரிய கொடுங்கோலான செயலை நிறுத்திவிடுங்கள், நாங்கள் மிகப்பெரிய அளவில் வருந்துகிறோம், நாங்கள் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு எச்சரிக்கையுடன் ஏற்றுக்கொண்டோம். அப்போது ராகுல் காந்தி சிறிது நேரம் கழித்து, அப்போது ஏன் இந்த விஷயத்தை நிறுத்தினீர்கள், ஏன் பதிலடி கொடுப்பதை நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்டார். ராஜ்நாத் சிங் ராகுல் காந்தியை உட்காரச் சொன்னதும் ஆளும் கூட்டணி எம்பிக்களும் பதற்றத்துடன் எழுந்து நின்றனர். நான் ஏற்கனவே எனது உரையில் இதை பற்றி விரிவாக பேசியுள்ளேன் என்று ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவருடைய கேள்விகள் கேட்கும் உரிமையை நான் மதிக்கிறேன், ஆனால் அவர் எனது முழு உரையையும் கேட்க வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் கூறியிருந்தார். முன்னதாக இந்தியாவின் நோக்கம் பயங்கரவாத மையங்களை தாக்குவது மட்டுமே தவிர அதனை தீவிரப்படுத்துவது அல்ல என்று அமைச்சர் கூறியிருக்கிறார். இந்திய படைகள் 9 இலக்குகள் மீது தாக்குதல் நடத்திய சில நிமிடங்களுக்கு பிறகு இந்திய ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் ஜெனரல் DGMO தனது பாகிஸ்தான் பிரதிநிதிக்கு விடுத்த அழைப்பை பற்றி அவர் பேசியிருந்தார். நாங்கள் தீவிரப்படுத்த விரும்பவில்லை என்று அவர்களிடம் சொன்னோம், ஆனால் எங்கள் நியாயத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் ராகுல் காந்திக்கு எரிச்சலூட்டிய மற்றொரு தொலைபேசி அழைப்பு பற்றிய இரண்டாவது குறிப்பு தான் பாகிஸ்தான் DGMO தனது இந்திய சகாவிடம் போர் நிறுத்தம் கோரி பேசியதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானும் சில இந்திய பகுதிகளை தாக்கியதற்கு பிறகு இந்த அழைப்பு வந்திருக்கிறது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட விதமும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் பங்கும் இதன் மையத்தில் உள்ளன என்றும் கூறப்படுகிறது.
இந்தியா சண்டையை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக வேலையை முடித்திருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சிகள் கூறியிருந்தன. முழு நாடும் எதிர்க்கட்சியும் கூட பிரதமர் மோடியை ஆதரித்தன. திடீரென்று மே 10ஆம் தேதி போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக எங்களுக்கு தெரிய வந்தது. ஏனென்று ராஜ்நாத் சிங் உரைக்கு பிறகு மக்களவையில் காங்கிரஸ் துணைத் தலைவர் கௌரவ் கோகோய் கேட்டிருந்தார். பாகிஸ்தான் மண்டியிட தயாராக இருந்தால் நீங்கள் ஏன் நின்றீர்கள்? யாரிடம் சரணடைந்தீர்கள் என்பதை பிரதமர் மோடியிடமிருந்து நாங்கள் அறிய விரும்பினோம். அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் போர் நிறுத்தத்தை அறிவிக்க கட்டாயப்படுத்தியதாக 26 முறை கூறியுள்ளார் என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்தியா பாகிஸ்தானுடைய அழைப்பு மூலமாக தான் போர் நிறுத்தத்தை செய்திருக்கிறதா அல்லது அமெரிக்க அதிபரனுடைய பேச்சை கேட்டுதான் இந்த போரை நிறுத்தியிருக்கிறார்களா என்பதை பற்றி தான் இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கு பிரதமர் நரேந்திர மோடி பதிலளித்தாக வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.